வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஏற்கனவே பூக்கள் காய்கள் எல்லாம் என்னென்ன இருக்குங்கிறது ஒரு பா பாடலோடு கொடுத்துருந்தேன். எதை பற்றி இன்றைக்கி இப்போ சொல்ல போகிறேன் இந்த பதிவில் அப்படின்னாங்க, நம்ம மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, வீட்டு தோட்டமாக இருந்தாலும் சரி, வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, பொறுமையாக இருந்து அதை கையாண்டோம்னா அது எல்லாமே நன்மையாக நடந்துடும். பதறாத காரியம் சிதறாதுன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அதே போல் இதற்கு முன்னாடி நம்ம ஆன்லைனில் செடிகள்லாம் வாங்கினேன். வாங்கி மறுநாளே அதை அவசர அவசரமாக நடவு பண்ணேன். ஏன்னா அதில் மண் கம்மியாக இருந்ததுனால எல்லாமே ஒன்றே ஒன்று பன்னீர் பட்டன் ரோஸ் தவிர மீதி எல்லாமே எனக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டேன். மறுபடியும் செடிகள் கொஞ்சம் வெயில் குறைஞ்சதுன்னு வாங்கினேன். ஆனால் நான் வாங்கின நேரம் மறுபடியும் பயங்கர வெயில், உங்களுக்கே தெரியும். ஆனால் எதையுமே நான் நடவு பண்ணலைங்க, ஓரமாக வச்சுருந்தேன், நிழல் பகுதியிலே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து இப்போ தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது பாருங்கள். கிளைமேட் சேஞ்ச் ஆகி மழை எப்போல்லாம் பெய்யுதோ அப்போ ஒவ்வொன்றா நடவு பண்ணேன். எல்லாமே உயிர் பிடிச்சிருச்சுங்க. வாங்கின செடி எதுவுமே பட்டு போகலை. எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். எந்த ஒரு விஷயம்னாங்க, நம்ம எதுலேயுமே பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா, அதை நிதான நிதானமாக செயல்பட்டோம் அப்படின்னா எல்லாமே சக்ஸஸ் ஆகும். இதெல்லாம் நம்ம வாங்கின செடிகள். இதே போல் பூக்கள் இன்னும் நம்ம மாடி தோட்டத்துலேயும் அது அடுத்தடுத்து பார்க்கலாம். இன்றைக்கி லக்ஷ்மி பூஜைக்கு நான்காம் நாள் பூஜைக்கு என்ன கிடச்சிருக்குங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.